ஏப்ரல் பதினொன்றாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி அடுத்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதியே தேர்தல் வரும் என்று நினைக்கிறேன். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி சென்டிமெண்டா நான் சொல்லுகிறேன், ஒருவேளை ஏப்ரல் பதினொன்னே தேர்தல் நடைபெறலாம். வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்ற வரையிலும் ஏன் தொடர வேண்டும்? அண்ணன் கே பி ஆர் சொன்னால் ஏன் தொடர வேண்டும்? யார் முதலமைச்சராக இருக்கக்கூடாது? நாட்டு மக்களின் நலன் கருதுகிற தலைவர்கள் மட்டுமே நாட்டை ஆள வேண்டும். அதற்காக உருவாக்கப்பட்ட அற்புதமான கூட்டணி தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், அண்ணன் இ பி எஸ் அவர்கள் சென்னையிலே வந்து ஹோட்டலிலே தங்கியிருந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி அடுத்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதியே தேர்தல் வரும் என்று நினைக்கிறேன். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி சென்டிமெண்டா நான் சொல்லுகிறேன், ஒருவேளை ஏப்ரல் பதினொன்னே தேர்தல் நடைபெறலாம். வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்று அப்படி நடைபெறும் பொழுது இந்த ஆட்சி தூக்கி எறியப்படும். இந்த ஆட்சியிலே ஊழல் செய்த பதினேழு அமைச்சர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள், தண்டிக்கப்பட வேண்டும். முதலில் தண்டனை கொடுக்கவர்கள் இந்த வாக்காளர்கள், எஜமானர்களாக இருக்க நீங்கள் தான் தண்டனை கொடுக்க வேண்டும். அந்த தண்டனை எப்படி இருக்க என்று சொன்னால், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்ல வேண்டும் என்கின்ற ஒரு தண்டனையாக இருக்க வேண்டும். நேற்று முன் போன வாரம் நடந்த கேரளாவில் ஒரு இடம் கூட இதுக்கு முன்னால கிடையாது. கேரளாவில் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நூறு இடங்களில் போட்டியிட்டு தனிப்பட்ட முறையில் ஐம்பது இடங்களை பிடித்திருக்கிறது திருவனந்தபுரத்தில். பிறகு கோழிக்கோடு, எல்லா கொச்சின் எல்லா இடங்களிலும் பிடித்திருக்கிறது. அதற்கு பிறகு நேற்று ஒரு தேர்தல் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்துவிட்ட உள்ளாட்சி தேர்தல், ஒரு இடத்தில் கூட காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற முடியவில்லை. ஒரு இடத்தில் கூட கட்சி, எல்லா இடங்களிலும் பிஜேபி வென்றிருக்கிறது. எல்லா இடங்களிலும் பிஜேபி வென்றிருக்கிறது. காரணம், பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சி, அவருடைய திறமை, நேர்மை, உலகெங்கும் போனால் அவருக்கென்று இருக்கிற பெருமை. காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் அமைச்சர் சிதம்பரம் சொல்லுகிறார், மோடி ஒரு மாய பிம்பம் அப்படிங்கிற பத்திரிகையில செய்தியை பார்த்து மோடி ஒரு மாய பிம்பம் அப்படிங்கிறார். உண்மையிலே நான் பெரிய அறிவாளின்னு நினைச்சேன், பெரிய பொருளாதார மேதைன்னு நினைச்சேன். இவ்வளவு ஒரு முட்டாளா இருப்பான்னு நினைக்கவே இல்லை. கொஞ்சம் நியாயம் வேண்டாம்?
என்ன அருகதை இருக்கிறது மோடி அவர்களை குறை சொல்வதற்கு? ஜெர்மன் அதிபர் இன்னைக்கு அவர் பட்டம் கொடுத்திருக்கிறார். ஜெர்மன் அதிபர் உலக பண்பாளர் யாருக்கு? நரேந்திர மோடி அவர்களுக்கு. ரஷ்யா, பஹ்ரைன், மாலத்தீவு, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒவ்வொரு ஆண்டும் இன்னைக்கு உயரிய பதவி பெறுகின்ற உலக மகா தலைவன் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் நீ சிதம்பரம் காரைக்குடியில் இருந்துட்டு நீ ஒரு பெரிய குடும்பத்துக்காரன், பெரிய வக்கீல் தான் இல்லைன்னு சொல்ல, கொஞ்சம் வேண்டாம் உங்களுக்கு, யாரை குறை சொல்ல வேண்டும்?